வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது அடுத்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு 10 டிஸ்ட்ரிக்டில் book fair வருது. ஸோ ஜனவரி, பிப்ரவரி இந்த கேப்பில் 10 book fair அடுத்தடுத்து, அதுவும் ஒரே நாளில் 5 டிஸ்ட்ரிக்ட்லலாம் book fair start பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இது குறித்து கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஏரியாவில் இருந்தாலுமே ஒரு 3 மணி நேரம் ட்ராவலுக்குள்ளே இதில் ஏதாவது ஒரு book fair நீங்கள் அவசியம் போயிடலாம். ஸோ நிச்சயமாக அந்த book fair போய் பாருங்கள். ஸோ நான் தொடங்குற வரிசைப்படியே எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். இதில் ஒரு சில புத்தக திருவிழாக்கள் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாம். அதை நான் வந்து கடைசியாக ஷார்ட்ஸில் வந்து ஃபைனல் அப்டேட் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ சொல்கிறது வந்து ஒரு வாரம் முன்னாடியே சொல்கிறோம். அதனால் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒவ்வொரு புக் ஃபேரும் தொடங்குறதுக்கு முன்னாடி ஃபைனல் அப்டேட் சொல்லிடுறேன். ஸோ இப்போ முதல்ல தொடங்குறது பார்த்தோன்னா Tirupur book fair. இதோட திருப்பூர் புக் ஃபேரோட விழா நம்ம சேனலில் இருக்குது. ஜனவரி 25லேருந்து பிப்ரவரி 4 வரையும் நடைபெறுது. நடைபெற இடம் வேலன் ஹோட்டல் வளாகம் தான், காங்கேயம் ரோட்டில் இருக்குது. ஸோ இந்த book fair இப்போ நம்ம போயிட்டு வந்தது சேனலில் வீலாக் இருக்குது. திருப்பூர் புக் ஃபேரை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் சொல்லணும்னா, நான் பிளான் பண்ணி போனதோட டோட்டலாக ஆப்போசிட் ஆயிடுச்சு. என்னென்னா வந்துட்டு நான் முதல் நாளே போயிட்டேன் வழக்கம் போல். 3 மணிக்கு இங்கே ரீச் ஆயாச்சு. பார்த்தா book fair வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஸோ அப்படி நிறைய இடத்துல இருந்திருக்கும், நான் பார்த்துருக்கேன். புக்ஸ் எல்லாம் அப்போ தான் அடுக்கிக்கிட்டு இருப்பாங்க. பட் இங்கே வந்து ஃப்ளோர் மேட்டு கூட அடிக்கலை. போச்சுடா, என்னடா நம்ம 3 மணிக்கு தொடங்கிடலாம்னு பார்த்தா ஃப்ளோர் மேட்டு கூட அடிக்கல. அப்புறம் வெயிட் பண்ணி ஒரு 6:30க்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ ஸ்டார்ட் பண்ணவே. நான் வீட்டுக்கு நைட்டு ஒரு 10 மணிக்கு வந்தாலும் நினச்சேன். பட் நான் கிளம்பவே 9:30 ஆயிடுச்சு. ஸோ டோட்டலாக பிளான் ஒரு ஆப்போசிட் ஆயிடுச்சு சொல்லலாம். நான் நைட்டு சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்க்கின்லாம் எடுக்காமல் போயிட்டேன். பார்த்தா கடைசியில் நைட்டு 3 மணிக்கு எங்கள் ஊருக்கு வந்துட்டு அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் பைக்கு, குளிரில் அப்படியே நடுநடுங்கி கையெல்லாம் வந்து அப்படியே ஸ்ட்ரிப் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். ஒரு வித்தியாசமான ஃபீலிங், பிளான் பண்ணதுலேருந்து ஆப்போசிட்டாக நடந்தது. அது வேறு நைட்டு போயிட்டு ஒரு வண்டி ரிசர்வ் ஆயிடுச்சு. ஒரு பெட்ரோல் பங்கில் போயிட்டு ஒரு பெட்ரோல் போடு அப்படின்னா அவன் தூக்க கலக்கத்தில் சேஞ்சு மட்டும் கொடுக்குறான். ஐயோ பெட்ரோலை போடியா அப்படின்னா 100 ரூபாய்க்கு போட்டேன் திருப்பி போடவான்றான். டே நீ போடவே இல்லடா பெட்ரோலு, எனக்கு வண்டி ரிசர்வ் ஆயிடுச்சு தான் உன்னை வந்து இல்லைனா உன்னை தூக்கத்துலேருந்து எழுப்பியிருக்க மாட்டேன் அப்படின்னு பல காமெடிகள் நடந்துச்சு. பட் இவ்வளோ கஷ்டப்பட்டதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ தூரம் book fair, Tirupur book fair போகிறோம். அங்கே நண்பர் ஒருத்தரை சந்தித்தேன், விக்னேஷ் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம சேனல் வழியாக தான் நண்பர். ஸோ அவர் நிறையா விஷயங்களை எனக்கு வந்துட்டு சொன்னார். நிறையா தெரிஞ்சுக்காத விஷயங்கள், புதிய விஷயங்களை வந்துட்டு எனக்கு அவர் அறிமுகப்படுத்தினார். ஸோ அவரை சந்திச்சதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஸோ அவர் நல்லாவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக அந்த திருப்பூர் புக் ஃபேரில் இருந்தார். அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. திருப்பூர் book fair அவசியம் நீங்கள் போய் பாருங்கள், சேனலில் வீலாகும் இருக்குது. அடுத்தது நாமக்கல் புத்தக திருவிழா தொடங்குறது பார்த்தோம்னா ஜனவரி 26 தொடங்குறது, நடைபெறது பிப்ரவரி 2 வரையும் நடைபெறுது. வெள்ளி டு வெள்ளி. நடைபெற இடம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தெற்கு. ஸோ போன வருடம் வடக்கில் நடந்துச்சு நினைக்கிறேன். ஸோ நாமக்கல் அது எப்படி பிரிவுந்தல, நான் போன வருஷம் போனேன், இந்த வருஷம் நான் போகல. நாமக்கல் தெற்கில் உள்ள அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நடைபெறுது. அதற்கு பிறகு சிவகங்கை புத்தக திருவிழா 2024 ஜனவரி 27 தொடங்கி பிப்ரவரி 6 வரை நடைபெறுது. மன்னர் மேல்நிலைப்பள்ளி போன வருஷம் சிவகங்கைக்கு தான் நடந்துச்சு. ஸோ இந்த வருடம் அதே இடத்துல நடைபெறுது, ஜனவரி 27லேருந்து பிப்ரவரி 6 வரையும். அதற்கடுத்து திருவாரூர் புத்தக திருவிழா. திருவாரூர் நான் சொன்னேன் ஏற்கனவே ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அந்த பக்கம் ட்ராவல் பண்ணும்போது செட்டிங்லாம் போட்டுக்கிருக்காங்கன்னு. ஸோ இப்போ டேட் கன்ஃபார்ம் ஆகி வந்திருக்கு. பிப்ரவரி 2லேருந்து பிப்ரவரி 11 வரையும் நடைபெற இடம் SS Nagar. So new bus stand பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் வெளியூர்லேருந்து போகிறீங்க அப்படின்னா வந்து திருவாரூர் உள்ளே உள்ள பஸ் ஸ்டாண்டே போக தேவையில்லை. நியூ பஸ் ஸ்டாண்டில் இறங்கினீங்கன்னா இறங்கக்கூட வேணாம். அந்த ஆர்ச் திரும்பும்போதே என்ட்ரன்ஸில் இறங்கிட்டீங்கன்னா நீங்கள் பக்கத்தில் எஸ்எஸ் நகர் உங்களுக்கு தெரியும். திருவாரூர் book fair போகலாம். அடுத்து திருவாரூருக்கு பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லேயே பார்த்தோன்னா மயிலாடுதுறையில் ஸ்டார்ட் ஆகுது. மயிலாடுதுறையிலையும் பிப்ரவரி 2லேருந்து பிப்ரவரி 12 வரை நடைபெறுது. நடைபெற இடம் தர்மபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரி. ஸோ நான் மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எவ்வளோ தூரம் சர்ச் பண்ணி பார்த்தேன், ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளே தான் காட்டுச்சு. ஸோ பஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். தர்மபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரி அங்கே தான் நடைபெறுது. இதற்கடுத்து பார்த்தோன்னா Tirunelveli book fair. Tirunelveli book fair வந்து ஸ்டார்டிங் டேட் வந்து கொஞ்சம் குழப்பம் இருக்குது, 2ஆ 3ஆ அப்படிங்கிறது. அது என்ன எனக்கு சரியாக தெரியல. பட் முடிவடைகிற தினம் அப்படின்னு பார்த்தோன்னா 13. ஸோ பிப்ரவரி 2 அல்லது 3 தொடங்கும், 13 வரை நடைபெறுது. திருநெல்வேலியை பொறுத்தவரை இந்த வாட்டி நிறையா ஒரு பொருணை நெல்லை திருவிழான்னு சொல்லிட்டு நிறைய ஈவெண்ட் நடத்துறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இலக்கிய திருவிழா, அது மாதிரி பேச்சு போட்டி, இது மாதிரி நிறையா நடத்துறதுனால 2-3 இடங்களில் பிரிஞ்சு நடக்குது. ஸோ நேருஜி விளையாட்டரங்கம் போட்டிருந்தாங்க, நேருஜி அரங்கம், டவுன் ஹால், இப்படி 2-3 பிளேஸ்லாம் போட்டிருக்காங்க. பட் book fair அப்படிங்கிறது பார்த்தோன்னா போன வருஷம் வஉசி ஸ்டேடியம் நடந்துச்சு, பாளையங்கோட்டை வஉசி ஸ்டேடியமில். இந்த முறை book fair என்ன போட்டிருக்காங்கன்னா மாநகராட்சி அந்த எக்ஸிபிஷன் சென்டர் அங்கே உள்ளதில் பார்த்தோன்னா டவுன் பொருட்காட்சி திடலில் மாநகராட்சி வர்த்தக மையம். ஸோ இங்கே தான் நடைபெறுது. ஸோ திருநெல்வேலியில் 4-5 ஈவெண்ட் நடக்குது. பட் book fair நடக்கிறது பார்த்தோன்னா டவுன் பொருட்காட்சி திடல், மாநகராட்சி வர்த்தக மையம். இது வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கம் அப்படின்னு காட்டுச்சு. ஸோ 2 பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பஸ் ஏறி போகணும்னு நினைக்கிறேன். நியூ பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் ஒரு பஸ் ஏறி போக வேண்டியிருக்கும். பட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்தில் மேப்பில் காட்டுது. ஸோ திருநெல்வேலிக்காரங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இங்கே போகிறது எப்படி, என்ன நம்பர் பஸ் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் நடக்குதோ அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் நண்பர்கள் உங்கள் நண்பர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க. ஏன்னா உங்கள் ஊரில் புத்தக திருவிழா நடக்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அது மாதிரி பஸ் ரூட் இருந்தால் கீழே கொஞ்சம் கமெண்ட்ஸில் போடுங்க. ஏன்னா பார்க்குறவங்க யாராவது தேடி பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதற்கு பிறகு ராமநாதபுரம் புத்தக திருவிழா. ராமநாதபுரம் பிப்ரவரி 2 தொடங்குது. முடிவடைகிற தினம் வந்து பிப்ரவரி 12. நடைபெற இடம் ராஜா மேல்நிலைப்பள்ளி. போன வருடமும் ராமநாதபுரத்தில் இங்கே தான் நடந்துச்சு ராஜா மேல்நிலைப்பள்ளி. ஸோ சிவகங்கையில் மன்னர் மேல்நிலைப்பள்ளி, ராமநாதபுரத்தில் ராஜா மேல்நிலைப்பள்ளி அதோட கிரவுண்டில். அதுக்கு பிறகு விழுப்புரம் புத்தக திருவிழா. விழுப்புரம் புத்தக திருவிழா 2ஆம் தேதி தொடங்குது. இதுவும் பிப்ரவரி 2 தொடங்கி பிப்ரவரி 11 வரையும் நடைபெறுது. ஒரு சில இடங்களில் வந்து பிப்ரவரி 12ன்னு சொல்கிறாங்க. ஸோ முடிவடைகிற தினம் கொஞ்சம் மாறலாம். நடக்கிற இடம் பார்த்தோன்னா நகராட்சி திடல். ஸோ இதுவும் நியூ பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே. ஸோ விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்குனீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னாலே இருக்கும். சூப்பராக ஸ்டேஜ் போட்டு வச்சுருப்பாங்க, பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு இது வந்து ஒரு அடுத்து சொல்கிற ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டு கொஞ்சம் கன்ஃபார்ம்டு நியூஸ் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாகர்கோவில் புக் ஃபேரும் ஒரு செய்தி வந்திருக்கு, பிப்ரவரி 2 தொடங்கி 12 முடிவடையும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது எந்த இடம் என்னென்னு இது வரையும் சரியான தகவல் இல்லை. திருநெல்வேலி நடக்கும்போது பக்கத்துலேயே நாகர்கோவில் நடக்குமா அப்படிங்கிறதும் கன்ஃபர்மேஷன் இல்லை. பட்டு திருவாரூர் நடக்கும்போதே மயிலாடுதுறை பக்கத்தில் நடக்குது. இன்னும் சொல்ல போனால் விழுப்புரம், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, இந்த பக்கம் திருவாரூர் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா எல்லாமே ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே வரும். ஸோ இது எல்லாமே ஒரே நேரத்தில் நடக்குது. பட் நாகர்கோவில் அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் தான். கன்ஃபார்ம் ஆனிச்சுன்னா நான் சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டுறேன். அதற்கு பிறகு காஞ்சிபுரத்துக்கு தேதி அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு 9 to 19 சொல்லியிருக்காங்க. பட் பிளேஸ் இன்னும் ஃபிக்ஸ் ஆகலை. ஒருவேளை கலெக்டரேட் நடக்கலாம். கலெக்டரேட்டில் நல்ல ஒரு கிரவுண்ட் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இல்லை வேறு எங்கேயாவது நடக்குதா, பச்சையப்பா ஸ்கூலில் நடக்குதா என்னென்னு தெரியல. ஸோ பிப்ரவரி 2 நம்ம பார்த்தோன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் தொடங்குதுன்னா திருவாரூர், மயிலாடுதுறை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விழுப்புரம், நாகர்கோவில் 6 டிஸ்ட்ரிக்ட். இதில் நாகர்கோவில் கூட ஒரு அன்கன்ஃபார்ம்டு அப்படின்னா கூட 5 டிஸ்ட்ரிக்ட். திருநெல்வேலி மட்டும் 2 அல்லது 3, அப்படி நீங்கள் கட் பண்ணால் கூட 4 டிஸ்ட்ரிக்டில் ஷூராக தொடங்குது. ஸோ மறுபடியும் லிஸ்ட்டு வேகமாக வாட்சறேன், நோட் பண்ணிங்க. திருப்பூர் ஜனவரி 25லேருந்து பிப்ரவரி 4 வரையும் வேலன் ஹோட்டல் வளாகம், காங்கேயம் ரோடு. அதற்கு பிறகு நாமக்கல் ஜனவரி 26லேருந்து பிப்ரவரி 2 வரையும் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நாமக்கல் தெற்கு. அதுக்கடுத்து சிவகங்கை ஜனவரி 27லேருந்து பிப்ரவரி 6 வரையும் மன்னர் மேல்நிலைப்பள்ளி கிரவுண்ட். திருவாரூர் பிப்ரவரி 2லேருந்து பிப்ரவரி 11 வரையும் SS Nagar new bus stand பக்கத்திலே. மயிலாடுதுறை பிப்ரவரி 2லேருந்து பிப்ரவரி 12 வரையும் தர்மபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரி. அடுத்து திருநெல்வேலி 2 அல்லது பிப்ரவரி 2 அல்லது 3 தொடங்கும் பிப்ரவரி 13 வரையும் டவுன் பொருட்காட்சி திடல் மாநகராட்சி வர்த்தக மையம். அடுத்ததாக ராம்நாடு பிப்ரவரி 2லேருந்து பிப்ரவரி 12 வரையும் ராஜா மேல்நிலைப்பள்ளி மைதானம். விழுப்புரம் பிப்ரவரி 2லேருந்து பிப்ரவரி 11 வரையும் நகராட்சி திடல் நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலே. நாகர்கோவில் பிப்ரவரி 2லேருந்து பிப்ரவரி 12 வரையும் அன்கன்ஃபார்ம்டாக இருக்குது. கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்கிறேன். காஞ்சிபுரம் 9 to 19, இது இன்னும் பிளேஸ் இன்னும் கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்குது. இதுவும் நான் அப்டேட் ஆனதுக்கு பிறகு சொல்கிறேன். ஸோ இந்த தகவல்களை குறிப்பாக உங்கள் நண்பர்கள்ட்ட போய் சேருங்க. இந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா அவசியம் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து பார்த்துருந்தா கூட இந்த டிஸ்ட்ரிக்டில் உங்கள் நண்பர்களை கொண்டு போய் சேருங்க. குழந்தைகளை கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள். குழந்தைகளுக்கு அவ்வளோ ஸ்டால், எல்லா ஒரு புக் ஃபேர்லையும் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ஸ்டால் தான் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸ்பைடர் புக்ஸ், ஆப்பிள் புக்ஸ், அந்த மாதிரி நிறையா அவங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. சில்ட்ரன்ஸை கொண்டு போங்க. உங்களுக்கே வாசிக்கிற பழக்கம் இல்லாட்டி கூட சில்ட்ரன்ஸை கூட்டிகிட்டு போங்க. அவங்க கேட்குறது ஒரு 4-5 புத்தகத்தை வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு அந்த ஆர்வம் வரும். ஸோ என்னால் முடிஞ்ச புக் ஃபேர்ஸ் நான் வந்து பார்க்குறேன். ஸோ நான் அந்த புக் ஃபேர் இதுலேருந்து கொஞ்சம் பிரேக் எடுக்கலாம்னு பார்க்குறேன். இவ்வளோ புக் ஃபேர் ஒரே நேரத்தில் கண்டிப்பாக என்னால் அட்டன் பண்ண முடியாது. 10 book fair 10 டிஸ்ட்ரிக்டில் ஒரு சிலதை அட்டன் பண்ணிட்டு கொஞ்ச நாள் பிரேக் எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாசிக்கிற பக்கம் போகலாம், வாசிக்கிறதே குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறேன். பட் திருப்பூர் மாதிரி ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்போது book fair தொடர்ச்சியாக போகணும். ஏன்னா நம்ம ஒரு பிளான் பண்ணி போகிறோம், அது ஒன்று நடக்குது, புதிய நண்பர்கள் கிடைக்கிறாங்க, புதிய புதிய மனிதர்களை சந்திக்கிறோம். அப்படிங்கிறப்ப புக் ஃபேரை தொடர்ச்சியாக போகணுங்கிற மாதிரியும் இன்ட்ரெஸ்ட் வருது. ஸோ பார்ப்போம் எத்தனை புக் ஃபேருக்கு என்னால் போக முடியுது, எவ்வளோ வீடியோஸ் போட முடியுது அப்படின்னு தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவை கொடுத்துக்கிறேங்க. நிறையா புத்தகங்களை பற்றியும் புத்தக திருவிழாக்கள் குறித்தும் நிறைய அப்டேட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.